Hello friends, welcome to Gilly KRISH. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் ஸ்கூல்ஸுக்கு ஸ்மார்ட் போர்ட் யூசேஜுக்கு வந்துருச்சு. நாம் இதில் தமிழ் எழுத்துக்கள் எழுதும் முறை, ஆங்கில அல்ஃபபெட்ஸ் எழுதக்கூடிய முறைகள், கணக்கில் எண்கள் எழுதக்கூடிய முறைகள், கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல்னு அந்தந்த கிளாஸுக்கு தகுந்த மாதிரி செய்யக்கூடிய மாதிரியான நிறைய ஆப்ஸ், ஃப்ரீ ஆப்ஸேவும் நம்மளுக்கு பயன்பாட்டில் இருக்குது. நமக்கு தேவையான ஆப்பை நம்ம ஸ்மார்ட் போர்டில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு எளிதாக இருக்கும். நம்ம ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறமா நமக்கு நெட்டு தேவையில்லை, நம்ம பாட்டில் இதிலே போட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கலாம். எங்கள் ஸ்கூலில் நாங்கள் என்னென்ன ஆப்பை டவுன்லோட் பண்ணி பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்மார்ட் போர்டை ஆன் பண்ணிட்டோம். இப்போ ஸ்மார்ட் போர்டில் நாம் அப்ளிகேஷன்ஸ் ஆப்பை டச் பண்ண போகிறோம். டச் பண்ணோடனே வரிசையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அதில் இரு தம்பி, ப்ளே ஸ்டோரை டச் பண்ணணும். இப்போ ப்ளே ஸ்டோருக்குள்ளே நாம் போகணும். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் நமக்கு தேவையான எஜுகேஷனல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னால் அதை பார்த்துக்கோங்க, ஃப்ரீ ஆப்பா இல்லைன்னா பைசா கொடுத்து கட்டுற ஆப்பான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னாக்கோ இந்த சைடு கிரேட்ஸ் காமிக்கும், அங்கிட்டு டாபிக்ஸ் காமிக்கும். நம்ம கிரேடு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைய உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பேருமே செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. தம்பி நம்மளோட கிரேடை தொடு. கிரேட் 2க்கு மேலே ஆரோ இருக்குல்ல, அதுக்கு மேலே மேலே ஆரோ டச் பண்ணு. பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்ட்டன்லேருந்து கிரேட் 1 2 3 4 5 வரை இருக்குது. நீ கிரேட் 3யை தொடுப்பா. பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டை 2 டிஜிட்டோட கூட்டுறது, 3 டிஜிட்டோட கூட்டுறது, 3 + 3 டிஜிட்ஸு, மிஸ்ஸிங் நம்பர் கண்டுபிடிக்கிறது. வரிசையாக பசங்க செய்ய செய்ய அடுத்தடுத்த கணக்குகள்லாம் வரும். தம்பி நீ திரும்ப கிரேட் 3யை தொடுறா, மேலே தொடுறா, ஆர்வமாக இருக்க. தொடு. கிரேட் 1 தொடுப்பா. கிரேட் 1ல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களுக்கான லைன் அடிஷன், சீக்வென்ஷியல், 1 டிஜிட்டோட 1 டிஜிட் ஆட் பண்ணுறது, 2 டிஜிட்டோட 1 டிஜிட் ஆட் பண்ணுறது. தம்பி இப்படியே மூவ் பண்ணு, மூவ் பண்ணுவேன், ஸ்க்ரோல் பண்ணு. கையில் கையில் பண்ணு. அடுத்து சப்ட்ராக்ஷன், அடுத்து டைம் அண்ட் கிளாக். இன்னும் ஒட்டி விடுப்பா, மூவ் பண்ணி விடு. நேரம் இருக்குது. அதுக்கடுத்து கிராஃப் கொஞ்சம் ஓட்டி விடுப்பா, ஸ்க்ரோல் பண்ணு. மூவ் பண்ணி விடு. மேலே மேலே மேலடா ராஜா. அவ்வளோதான். அடுத்து கிரேட் 2வை தொடு பாப்பா. கிரேட் 1ல் இருக்க ஆரோவை தொடு.
டச் பண்ணு. கிரேட் 2க்கு வா. கிரேட் 2வில் கீழே இழுத்து விடு, கூட்டல்லேருந்து வரட்டும். கிரேட் 2வில் கவுண்டிங் இருக்குது, அடுத்து அடிஷன் இருக்குது. ஸ்க்ரோல் பண்ணுப்பா. அடுத்து டிஜிட்டு ஃபஸ்ட்டு ஒரு டிஜிட்டு ரெண்டு டிஜிட்டோட ஆட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. மிஸ்ஸிங் நம்பர்ஸ் இருக்குது. ஓட்டு. ஓட்டு. அடுத்து கழித்தல் இருக்குது. ஓட்டு ஓட்டு. அடுத்து ஃபன் மேக்ஸ், சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டுத்தனமாக கண்டுபிடிக்கிறது, விட கண்டுபிடிக்கிறது இருக்குது. கிரேட் 4 இது அதே மாதிரி தான், அந்தந்த வகுப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எல்லாம் வரும். நாம் பசங்களை செய்ய சொல்லிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு கிரேட் 3க்கு வா. மேலே டச் பண்ண ஆரோவை. நம்ம கிளாஸ்க்கு வா. 3 3 டேய் 3டா. அடிஷன் போடு. உனக்கு எந்த கணக்கு செய்யணுமோ செய்யு. மொதல் அதை தொடு. 12 + 14. மொதல் கணக்குடா. லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. செய் தம்பி.